மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட ஏற்குடி அச்சம்பத்து பகுதியில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடந்தது. அதேபோல் SVK நகரில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா அமைக்கும் பணிக்கும் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்லூர் ராஜூ மேற்கு தொகுதி மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை செய்திருப்பதாக கூறினார். குறிப்பாக ஏற்குடி அச்சம்பத்து மற்றும் போக்குவரத்து நகர் மக்களுக்கும் பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். அமைச்சர் பொன்முடி பெண்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் இழிவாக பேசுவது தொடர்கதையாக்கி வருவதாக செல்லூர் ராஜூ குற்றம் சாட்டினார். பொன்முடியை இழிவாக பேசியதற்கு முதன் முதலில் எதிர்த்து பேசியது நான் தான் என்று அவர் கூறினார். பொன்முடி அமைச்சர் பதவியை வைத்து அரசாங்க பணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் மக்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை முதல்வரிடம் எடுத்து சொல்ல யாரும் இல்லை என்றும் அவர் விமர்சித்தார். மேலும் அமைச்சர் பதவியே ஓசிதான் என்றும் அவர் கூறினார். திமுக ஆட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று செல்லூர் ராஜூ கூறினார். சாதாரண இளைஞர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதல்வர் என்று நினைக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். நீட் தேர்வு குறித்து திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக செல்லூர் ராஜூ குற்றம் சாட்டினார். ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி மக்களை திசை திருப்புகிறார்கள் என்றும் அவர் கூறினார். நாங்களும் ஏதேதோ நம்பினோம், கையெழுத்து வாங்கினார்கள். சேலம் மாவட்டத்தில் அந்த கையெழுத்தை காலில் வைத்து மிதித்ததுதான் மிச்சம் என்று அவர் குறிப்பிட்டார். நீட் தேர்வு குறித்த கூட்டம் ஒரு ஏமாற்று வேலை என்றும் அவர் சாடினார். தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நிறைய தாக்குதல்கள் நடப்பதாக குறிப்பிட்ட அவர் அது குறித்து திருமாவளவன் பேசுவதில்லை என்று குறை கூறினார். எங்க அம்மா 8 அடி பாய்ந்தார் என்றால் எடப்பாடி 16 அடி பாய்வார். எங்கள் அம்மா சிங்கம் என்றால் அவர் வழியில் வந்த எடப்பாடி சிங்கக்குட்டி என்றும் எடப்பாடி பழனிசாமியை அவர் புகழ்ந்தார். தேர்தல் நெருங்க நெருங்க முதல்வருக்கு இன்னும் பதற்றம் ஏற்படும் என்று கூறினார். பாஜகவுடன் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் என்றும் அவர் பதிலளித்தார். கூட்டணி குறித்து பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார். யாரும் கவலைப்பட தேவையில்லை. மக்களுக்கு தேவையான ஒரு வலிமையான கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைப்பார் என உறுதிபட கூறினார். பிரதமர் Modi யை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போவதாக இருந்தால் அதை குறித்து அவர் ஊடகங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிப்பார் என்றும் ஊடகங்கள் கற்பனை கதைகளை எழுத வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அத்துடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பதிலாக வேறு ஒருவர் வருவதாக இருந்தால் அதிமுகவிற்கு அதில் வருத்தமோ மகிழ்ச்சியோ இல்லை என்றும் அது அவர்களது கட்சி விவகாரம் என்றும் அவர் விளக்கம் அளித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், திமுக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. இந்தியா கூட்டணி அனைத்தும் இணைந்து நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாலே போதுமானது. திமுக தங்களது ஆட்சியின் தவறுகளை மறைப்பதற்காக தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்புவதற்காக நடத்தும் நாடகம்தான் இத்தகைய மொழி பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது.
மத்திய அரசு இன்னும் உறுதியாக கூறாத நிலையில் உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு எந்த குறையும் இருக்காது என்று கூறியிருக்கிறார். அவர் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே நாடாளுமன்றத்தின் முன்பு போராட்டம் நடத்துகிறார்கள். அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள் எதுவும் பங்கேற்கவில்லை. திமுக தமிழுக்காக பெரிதாக தொண்டு ஆற்றவில்லை. அதிமுக காலத்தில் தான் தமிழுக்கு உலக அங்கீகாரம் பெற வழிவகுத்தோம். திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டியதே அதிமுக ஆட்சியில்தான். காவேரி மேகதாது விவகாரங்களில் அண்டை மாநிலங்கள் ஒத்துவரவில்லை. 15 மரங்களை வெட்ட முடியவில்லை. கேரளா முதலமைச்சரிடம் நெருக்கமாக இருக்கிறீர்கள். அவரை பார்த்த PTR Palanivel Thiagarajan கூட அதை பற்றி பேசவில்லை. இதையெல்லாம் திமுக அரசு செய்யவில்லை. சும்மா வேடம் போடுகிறார்கள். எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நடக்கக்கூடிய கூட்டம் திமுகவின் இன்னொரு நாடகம் என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.